இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். எழுபதுக்கு மேற்பட்ட கொள்ளை, போலீசாருக்கு தண்ணி காட்டிய பதினோரு வயது சிறுவன் சுவிஸில் அதிரடி கைது. டொனால்ட் ட்ரம்பின் செயலால் சரிவு நிலையில் பங்குச் சந்தை, தடுமாறும் சுவிட்சர்லாந்து. சூரிச்சில் நீதிமன்றில் ஆபாச வழக்கு, வளர்ப்பு பூனையிடம் கண்ணீருடன் மன்னிப்பு கேட்ட நபர். ரயில் புறப்படும் தாமதங்களை நீக்க சுவிஸ் ரயில்வே புதிய திட்டம், தொடரும் விமர்சனங்கள். சூரிச்சில் கட்டிடத்துக்கு தீ வைத்த நான்கு சிறார்கள் கைது, ஒரு லட்சம் பிராங்குகள் வரை சொத்து சேதம். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். எரித்ரியாவிற்கான அபிவிருத்தி உதவிகளை நிறுத்துவதாக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏதிலிகள் விவகாரத்தில் எரித்ரியா உரிய முன்னேற்றத்தை பெற தவறியுள்ளதாகவே குற்றம் சுமத்தப்படுகிறது. இதன்படி எதிர்வரும் மே மாதத்துடன் எரித்ரியாவுக்கு வழங்கப்பட்டு வந்த அபிவிருத்தி உதவிகள் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எரித்ரியாவுடன் சுமூகமான உறவுகள் பேணப்பட்டு வருவதாக வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் குடியேறிகள் மற்றும் ஏதிலிகள் விவகாரத்தில் எரித்ரியாவின் செயற்பாடுகள் குறித்து திருப்தி கொள்ள முடியாது என வெளி விவகார அமைச்சு கருதுகிறது. குறிப்பாக ஏதிலி அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்வோரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் போது அவ்வாறானவர்களை மீண்டும் நாடு கடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் அபிவிருத்தி உதவிகள் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் குடிபோதையில் கார் ஓட்டிய ஒருவர் விபத்தை ஏற்படுத்தியதில் ஒரு மாணவர் உயிரிழந்ததால் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டு கொலை குற்றச்சாட்டாக மாறியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நாற்பத்தி நான்கு வயது நபர் ஒருவர் குடிபோதையில் அதிவேகத்தில் கார் ஓட்டிச் சென்றுள்ளார். அவர் கார் ஓட்டிய வேகத்தை கண்ட மற்றொரு காரின் சாரதி போலீசாரை அழைத்து தகவல் கொடுத்துள்ளார். ஆனால் அதற்குள் எல்லாமே முடிந்துவிட்டது. குடிபோதையில் கார் ஓட்டிய அந்த நபர் இருபத்தி நான்கு வயதேயான அலெக்சாண்டர் எனும் மாணவரின் சைக்கிள் மீது காரை மோதியதில் அந்த மாணவர் உயிரிழந்து விட்டார். ஆகவே விபத்தை ஏற்படுத்தி உயிர் பலி வாங்கிய அந்த சாரதி மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுவிஸ் பெடரல் ரயில்வேயான எஸ்பிபி ரயில் ஓட்டுநர்கள் ரயில் கட்டுப்பாட்டாளர்களிடமிருந்து சிக்னலுக்காக காத்திருப்பதற்கு பதிலாக எப்போது புறப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்க அனுமதிக்கும் ஒரு மாற்றத்தை திட்டமிட்டுள்ளது. தற்போது அனைத்து பயணிகளும் ஏறியவுடன் ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் ஓட்டுநர்களுக்கு ஒரு எஸ் எம் எஸ் அனுப்புகிறார்கள். ஆனால் இந்த செயல்முறையால் ஏற்படும் குறுகிய தாமதம் நேரத்தை மீறுவதாக எஸ்பிபி நம்புகிறது. முன்மொழியப்பட்ட மாற்றம் குறிப்பாக சூரிச் மற்றும் சர்கன்ஸ் இடையான சென்ட் காலன் வழியாக I R பதிமூன்று பாதையில் தாமதங்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் ரயில் ஊழியர்கள் இந்த யோசனையை கடுமையாக எதிர்க்கின்றனர். இது நடைமேடை பாதுகாப்பை சமரசம் செய்யக்கூடும் என்று வாதிடுகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாரன் நிலையத்தில் நடந்த ஒரு துயரமான விபத்தை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அங்கு ஒரு நடத்துனர் ரயில் கதவில் சிக்கி அவருக்கு தெரியாமல் ரயில் புறப்பட்ட பிறகு படுகாயமடைந்தார். நேரமின்மையில் ஏற்படும் சிறிய முன்னேற்றத்தை விட பாதுகாப்பு அபாயங்கள் மிக அதிகமாக இருப்பதாக ஊழியர்கள் நம்புகின்றனர். பாதுகாப்பு பராமரிக்கப்படும் என்று எஸ்பிபி உறுதியளித்த போதிலும் இது தொடர்பிலான விவாதம் தொடர்கிறது. புதிய முறையை செயற்படுத்துவதற்கான திகதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாயன்று அதிகாலை சூரிச் கண்டோனல் போலீசார் நகரத்தில் தொடர்ச்சியான வாகன உடைப்புகளுக்கு காரணமானவர் என்று சந்தேகிக்கப்படும் தொடர் திருடனை கைது செய்தனர். இருபத்தொன்பது வயதான அல்ஜீரிய நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர் பல்லாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள திருடப்பட்ட பொருட்களோடு பிடிபட்டார். அதிகாலை ஒரு மணி அளவில் சூரிச்சில் உள்ள வின்சஸ்திராசவில் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் அதன் அபாய விளக்குகள் இயக்கப்பட்ட ஒரு காரை கவனித்தனர். சோதனையிட்டதில் காரின் கண்ணாடி ஒன்று உடைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அருகிலுள்ள பகுதியில் கண்ணாடி சேதமடைந்த நிலையில் மற்றொரு காரை கண்டுபிடித்தனர். இதையடுத்து பாதுகாப்பு படையினருக்கு தகவல் அளித்த அதிகாரிகள் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் கழித்து அவர்களால் இருபத்தி ஒன்பது வயது அல்ஜீரிய இளைஞரை கைது செய்ய முடிந்தது. அவரிடம் ஒரு சுத்தியல் மற்றும் ஏராளமான திருடப்பட்ட பொருட்களை மீட்டனர். திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு பல்லாயிரம் பிராங்குகள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுவரை பதிமூன்று வாகனங்களின் கண்ணாடி உடைக்கப்பட்டுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரே இந்த கொள்ளை சம்பவங்களுக்கு காரணம் என போலீசார் கருதுகின்றனர். அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி பின்னர் அரசு வழக்கறிஞரிடம் ஒப்படைத்தனர். அவர் மீது குடிவரவு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது குறித்து ஆராயப்படுகிறது. இதை செய்ய அவர் இடம்பெயர்வு அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படுவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் பொதுமக்களிடம் உதவி கேட்கின்றனர். மேலும் உடைப்பு பற்றிய கூடுதல் தகவல் இருந்தால் சாட்சிகள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றனர். சந்தேக நபர் மேலும் குற்ற செயல்களில் ஈடுபட்டாரா என்பது குறித்து விசாரணைகள் தொடர்கின்றன. குற்றங்களை தீர்ப்பதற்கும் குற்றவாளிகளை பிடிப்பதற்கும் காவல்துறை விழிப்புடன் பணியாற்றுவதும் மக்களுடன் ஒத்துழைப்பதும் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. சனிக்கிழமை பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏ பதினைந்து நெடுஞ்சாலையில் ரப்பஸ்வில்லில் வெளியேறும் இடத்தில் ஒரு சோகமான போக்குவரத்து விபத்து நேர்ந்தது. ஹின்வில்லிலிருந்து ரப்பஸ்வில் நோக்கி தனது ஸ்கூட்டரில் பயணித்த அறுபத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் மோசமான விபத்தில் சிக்கி நேற்று திங்களன்று மருத்துவமனையில் உயிரிழந்தார். சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் இப்போது விபத்து பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை அவசரமாக தேடுகின்றனர். அந்த நபர் நண்பகலில் ரப்பஸ்வில் வெளியேறும் போது அவரது ஸ்கூட்டர் திடீரென சாலையை விட்டு வெளியேறியது. இதில் அறுபத்தி இரண்டு வயது முதியவர் படுகாயமடைந்தார். வழிப்போக்கர்கள் அவசர சேவைகள் வரும் வரை உடனடியாக முதலுதவி அளித்துள்ளனர். அவரது காயங்களின் தீவிரம் காரணமாக அந்த நபர் ரேகாவால் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீவிர மருத்துவ முயற்சிகள் இருந்த போதிலும் அவர் சிகிச்சை பலனின்றி பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்களன்று இறந்தார்.
இந்த விபத்து குறித்து சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். விபத்தின் சரியான போக்கை மறு கட்டமைப்பதற்காக போலீசார் இப்போது சாட்சிகளை தேடி வருகின்றனர். குறிப்பாக விபத்துக்கு முன்னர் ஸ்கூட்டரை கவனித்தவர்கள் அல்லது என்ன நடந்தது என்பது பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் முன்வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தகவல் ஷ்மெரிகான் காவல் நிலையத்திற்கு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இருநூற்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் சமர்ப்பிக்கலாம். இந்த துயர சம்பவம் தொலைநோக்கு பார்வை மற்றும் கவனமாக வாகனம் ஓட்டுவதன் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்துகிறது. சாலையை பயன்படுத்துபவர்கள் அனைவரும் எப்போதும் கவனத்துடன் இருக்குமாறும், குறிப்பாக வளைவுகள் மற்றும் வெளியேறும் பாதைகளில் சாலை நிலைமைகளுக்கு ஏற்ப தங்கள் வேகத்தை மாற்றி அமைக்குமாறும் கண்டோனல் காவல்துறை வேண்டுகோள் விடுக்கிறது. முந்தைய ஆண்டுகளை விட இந்த சீசனில் ஸ்கை பாஸ் விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளன. விலை உயர்வுகளின் அளவு ரிசோர்ட்டுக்கு ரிசோர்ட் மாறுபடும் என்றாலும் சுவிஸ் ஆல்ப்ஸில் பனிச்சறுக்கு அதிக விலைக்கு வருகிறது என்பது புலனாகிறது. இந்த அதிகரித்து வரும் செலவுகளுக்கு பின்னால் உள்ள முதன்மையான காரணம் ஸ்கை உட்கட்டமைப்புக்கு தேவையான அதிகரித்து வரும் முதலீடாகும். ஸ்கை லிப்ட்களை புதுப்பிக்கவும் பராமரிக்கவும், செயற்கை பனி உற்பத்தியை உறுதி செய்யவும், சரிவுகளை சிறந்த நிலையில் வைத்திருக்கவும் ரிசோர்ட்டுகளுக்கு குறிப்பிடத்தக்க நிதி தேவைப்படுகிறது. எங்கள் வளங்களில் பெரும் பகுதி லிப்ட், ஸ்னோ மேக்கிங் மற்றும் ஸ்னோ குரூமர்களில் செலவிடப்படுகிறது. அவற்றின் செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன என்று பெர்க் பாஹ்னன் லென்சஹைட் ஸ்கை லிப்ட் அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி கிறிஸ்டியன் வுரிஷ் விளக்கினார். தொடர்ச்சியான முதலீடுகள் மற்றும் அதிகரித்து வரும் செயற்பாட்டு செலவுகளுடன் ஸ்கை ஆர்வலர்கள் வரும் ஆண்டுகளில் அதிக விலைகளுக்கு தயாராக வேண்டும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. வார இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ, கனடா மற்றும் சீனாவிலிருந்து பொருட்கள் மீது தண்டனைக்குரிய வரிகளை விதித்து உலக வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தினார். இந்த முடிவானது சர்வதேச பரபரப்பை ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் சுவிஸ் பொருளாதாரத்தையும் சீர்குலைத்தது. இந்த மாற்றம் வார தொடக்கத்தில் நிதி சந்தைகளில் தெளிவாக அவதானிக்க முடிந்தது. மிகப்பெரிய சுவிஸ் நிறுவனங்களின் செயற்திறனை கண்காணிக்கும் சுவிஸ் சந்தை குறியீடு திங்கட்கிழமை காலை ஒன்று தசம் நான்கு நான்கு சதவீதம் குறிப்பிடத்தக்க இழப்புடன் திறக்கப்பட்டது. முந்தைய வர்த்தக தினத்தை விட குறியீடு நூற்று எழுபது புள்ளிகள் குறைந்துள்ளது. பிற ஐரோப்பிய சந்தைகளும் விளைவுகளை உணர்ந்தன. லாஜிடெக் போன்ற பெரிய சுவிஸ் நிறுவனங்கள் குறிப்பாக பாதிக்கப்பட்டன. அதன் பங்குகள் ஐந்து தசம் மூன்று சதவீதம் சரிந்தன. அதைத் தொடர்ந்து யூபிஎஸ் அதன் பங்கில் நான்கு தசம் ஐந்து சதவீதத்தையும் ஏபிபி மூன்று தசம் ஐந்து சதவீதத்தையும் சரிவை சந்தித்தன. மேலும் சுவிட்சர்லாந்தின் இரண்டு பெரிய நிறுவனங்களான நெஸ்லே மற்றும் நோவார்டிஸ் ஆகியவை முறையே பூஜ்ஜியம் தசம் மூன்று மற்றும் பூஜ்ஜியம் தசம் ஒரு சதவீத சிறிய அளவு இழப்புகளை பதிவு செய்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
தனது செல்லப்பிராணியை பாலியல் செய்கையில் ஈடுபடுத்திய நபர் தொடர்பான வழக்கொன்று சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாவட்ட நீதிமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. செவ்வாய்க்கிழமை சூரிச் உஸ்ட் மாவட்ட நீதிமன்றம் விலங்குகளை துன்புறுத்தியதற்காகவும் ஆபாச படங்களை பயன்படுத்தியதற்காகவும் ஒருவருக்கு ஆறு மாத இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறை தண்டனை விதித்தது. அவர் தனது பூனையை தன்னுடன் ஆபாசமான செயற்பாடுகளில் ஈடுபடுத்தி அதனை காணொலியாக பதிவு செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. சிறை தண்டனைக்கு கூடுதலாக நீதிமன்றம் இரண்டாயிரம் பிராங்குகள் அபராதம் மற்றும் சிறார்களுடன் பணிபுரிய வாழ்நாள் முழுவதும் தடை விதித்தது. ஏனெனில் அவர் குழந்தைகளின் ஆபாச காணொலிகளையும் வைத்திருந்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இவற்றை அவர் தானே தயாரிக்கவில்லை. அரசு வழக்கறிஞரின் வேண்டுகோளின் பிரகாரம் பிரதிவாதியை நாட்டிலிருந்து வெளியேற்ற உத்தரவிடுவதை நீதிமன்றம் தவிர்த்தது. தனது இறுதி கருத்துக்களில் பிரெஞ்சுக்காரரான அவர் தனது பூனையிடம் கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டார். விலங்குகள் மீதான பாலியல் வன்முறை என்பது செல்ல பிராணிகள் மற்றும் பண்ணை விலங்குகளை முதன்மையாக பாதிக்கும் ஒரு சமூக தடை விடயமாகும். இவ்வாறான குற்ற செயல்களுக்கு சுவிட்சர்லாந்தில் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொராக்கோவைச் சேர்ந்த பதினோரு வயது சிறுவன் ஜெர்மனியின் ஹாம்பர்கில் சிறுவர் சீர்திருத்த இல்லத்திலிருந்து பலமுறை தப்பித்து தொடர்ச்சியான குற்றங்களை செய்து அதிகாரிகளுக்கு தலைவலி ஏற்படுத்தி வருகிறான். சிறுவன் நூறுக்கும் மேற்பட்ட முறை தப்பிச் சென்றான். மேலும் ஹம்பர்கில் மாத்திரம் அவன் எழுபதுக்கும் மேற்பட்ட கொள்ளைகள் மற்றும் பிற குற்றங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவன் சமீபத்தில் காணாமல் போனது ஜெர்மனியில் நாடு தழுவிய தேடலை தூண்டியது. ஆனால் அவன் இப்போது வரை தலைமறைவாகவே இருந்தான். அதிகாரிகள் இறுதியாக சுவிட்சர்லாந்தில் அவனை கைது செய்துள்ளனர். அங்கு அவன் மற்றொரு கொள்ளை சம்பவத்தின் நடுவில் பிடிபட்டதாக கூறப்படுகிறது. ஜெர்மனியில் ஒவ்வொரு முறையும் போலீசார் அவனை கண்டுபிடித்ததும் அவன் சிறுவர் சீர்திருத்த இல்லத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டான். ஆனால் அவன் அங்கிருந்து மீண்டும் மீண்டும் தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இறுதியில் குறித்த சிறுவன் தற்போது சுவிட்சர்லாந்தில் கைதானார். இந்த வழக்கானது ஜெர்மன் சட்ட அமலாக்கத்தின் விமர்சனத்தை தூண்டியுள்ளது. இந்த சிறுவன் ஐரோப்பா முழுவதும் இயங்கும் ஒரு பெரிய குற்றவியல் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்றும் திருட்டு மற்றும் கொள்ளை நடவடிக்கைகளுக்கு குழந்தைகளை பயன்படுத்துவதாகவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனினும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனல் போலீசார் பதிமூன்று மற்றும் பதினான்கு வயதுடைய நான்கு இளைஞர்களை புலாகில் ஒரு காலி வீட்டில் தீப்பிடித்ததை அடுத்து கைது செய்தனர். ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள கட்டிடத்தின் மேல் மாடியில் தீ வைத்ததாக நான்கு சிறார்களும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த சம்பவமானது ஜனவரி பத்தாம் தேதி நிகழ்ந்தது. அத்துடன் குறிப்பிடத்தக்க சொத்து சேதம் ஒரு லட்சம் பிராங்குகளுக்கு மேல் இருக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் இரண்டு சுவிஸ், ஒரு இத்தாலியன் மற்றும் ஒரு ஜெர்மன் இளைஞர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இளைஞர் வழக்குரைஞர் விசாரணையை மேற்கொண்டார். இப்போது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை சரிபார்ப்பார். இவர்கள் சிறார்களாக இருப்பதால் மேலும் குற்றங்களை தடுக்க கல்வி மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படுகிறது.
சம்பவ தினமான அன்று காலியாக இருந்த வீட்டின் மாடியில் தீப்பிடித்ததால் கடும் புகை மூட்டமானது. அபாயகரமான புகை வாயுக்களிலிருந்து மக்களை பாதுகாக்க அலர்ட் சுவிஸ் செயலி மூலம் அதிகாரிகள் ஆரம்பத்தில் மக்களை எச்சரித்தனர். தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் கட்டிடம் கணிசமான சேதத்தை சந்தித்தது. குறித்த இளைஞர்கள் எதற்காக தீ மூட்டினார்கள் என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு தீ விபத்தால் ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் அதுபோன்ற செயல்களின் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை காவல்துறை வலியுறுத்துகிறது. இளைஞர் வழக்கறிஞர் சம்பவத்தின் பின்னணியை ஆராய்ந்து இளைஞர்களை எவ்வாறு கையாள்வது என்பதை முடிவு செய்வார். சாத்தியமான நடவடிக்கைகளில் சமூக நேரங்கள், கல்வி திட்டங்கள் அல்லது குடும்பங்களுடனான கலந்துரையாடல்கள் ஆகியவை அடங்கும். இளைஞர்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்வதும் மேலும் குற்ற செயல்களை தடுப்பதும் இதன் நோக்கமாகும். சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் பெற்றோர்கள் மற்றும் சட்டப்பூர்வ பாதுகாவலர்களை குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடம் தீ விபத்து ஆபத்துகள் பற்றி பேச அழைக்கின்றனர். அதே நேரத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் காலி கட்டடங்களில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் இருந்தால் உடனடியாக தெரிவிக்குமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக்கொள்கிறார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.